This video sponsored by Buymote e-shopping app. இந்த ஆப் யூஸ் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு தேவையான grocery, health care products, household products இது எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துலேருந்து வாங்கலாம், அதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில். ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்பை ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome back. இன்னைக்கு நம்ம வீலாகில் வந்து நிறைய ஃபாரஸ்ட் நேச்சரான விஷயங்களை வந்து பார்த்துருக்கோம். நேச்சுரலாக ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கக்கூடிய அனிமல்ஸ், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய இயற்கையான ஃபால்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இயற்கை அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்ப அடிப்படையான ஒரு சக்தி. அதாவது சக்தி அப்படிங்கிறத விட இந்த பூமியை ஒரு ப்ராப்பராக ஒரு ரன் பண்ணி கொண்டு போகிறதுக்கு இயற்கையை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா இயற்கையை வந்து மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறதுனால இப்போ எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் வந்து மழை பெய்யுது, பனி பெய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மழை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதிகமாக மழைனால வெள்ளம் இருக்குது. நிறைய இடத்துல வந்து எதிர்பார்க்காம வந்து அதனுடைய சென்டிமீட்டர் சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய ரேஞ்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம இயற்கையை வந்து ப்ராப்பராக வந்து பாதுகாக்காமல் இருக்கிற முக்கியமான விஷயந்தான். ஸோ நம்ம இயற்கையை பாதுகாத்தா தான் சுவாசிக்கிறதுக்கு ஒரு நல்ல காற்று கிடைக்கும், குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கும். இப்போ டெல்லியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு காற்று மாசுபட்டிருக்குன்னா அதுக்கு இந்த பொல்யூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் காரணம். ஸோ நம்ம சுற்றி இருக்கிற மரம், மலைகள், ஆறு எல்லாமே வந்து நமக்கு அற்புதமாக இறைவன் தந்த ஒரு கொடைகள். ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இதில் வந்து நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுனால தான் எவ்வளவோ விஷயங்களை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஸோ நம்மளே பார்த்துருப்போம், சில இந்த கடலில் வந்து பெரிய பெரிய அளவு சுனாமி அந்த மாதிரி வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து அவ்வளோ பிளாஸ்டிக் பொருள் வந்து கடல் வந்து தூக்கி ரோட்டில் எறிகிறத பார்த்துருக்கோம். பிரிட்ஜு மேலே கிடக்கும். இந்த வெள்ளம், இந்த ஃப்ளட்டெல்லாம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான். ஸோ ஒவ்வொரு தனி மனிதனும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதை ஃபாலோ பண்ணால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ அவங்க பண்ணிக்குவாங்க, நம்ம ஏன் பண்ணணும்? ஒரு 10 பேர் இதே மாதிரி நினச்சி ஒரு தண்ணி பாட்டிலை தூக்கி கடல்லையோ இல்லை ஆற்றுலையோ போடும்போது இந்த மாதிரி சரி நம்ம ஒரு ஆள் தானே போடுறோம், மற்றவங்க அட்லீஸ்ட் சேஃபாக இருப்பாங்களா அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் அந்த 10 பேரும் பண்ணுறதுனால தான் இந்த பிரச்சனை வருது. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா கடலில் இருக்கக்கூடிய மீனாக இருக்கட்டும், ஆற்றுல இருக்கிற மீன், இது எல்லாமே வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து பிளாஸ்டிக்னால வரக்கூடிய அந்த எஃபெக்டை வந்து ஃபேஸ் பண்ணும்போது அந்த மீனை நம்ம சாப்பிடும்போது நம்மளும் வந்து அதனுடைய அந்த டிசீஸ், இந்த மாதிரி புது புது வியாதிகள் வர்றதுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நிறைய இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஃபீவர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் சரியாகிறதில்ல. முதல்லலாம் மருந்தே எடுக்காமல் பெரியவங்களுக்கும் ஃபீவர், சளி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக க்யூர் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ரொம்ப டைம் எடுக்குது. அந்த அளவுக்கு வந்து நச்சு வந்து இந்த உலகத்தில் அதிகமாயிருச்சு. ஸோ இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வந்து இயற்கையை வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மரங்களை வெட்டாமல் பாதுகாக்கிறது. மரங்கள் தேவைப்படும். நிறைய பேர் வந்து வீட்டுக்கு தேவையான பொருள்கள் செய்யறதுக்கும், பேப்பர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு மரங்கள் தேவைப்படுது. பட் அதை வந்து பாதுகாப்பாக யூஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நம்ம பல விஷயங்களை தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ இயற்கை வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். ஸோ இயற்கை வந்து ஒன்ஸ் அதுவே வந்து ரீசெட் ஆகி ரெஃப்ரெஷ் ஆச்சு அப்படின்னா ஸோ நிறைய விஷயங்களை வந்து நமக்கு இயற்கை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் இயற்கை பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஒரு மரம் வளர்க்கலாம், ஒரு செடி வளர்க்கலாம், அப்படி இல்லை ஏதோ ஒரு வகையில் வந்து இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அந்த ஒரு பங்கை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.